virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பிரபல மருத்துவர் கொரோனாவிற்கு பலி. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் ஏழை மாணவர்களுக்கு இலவச மருத்துவ உதவி செய்து வந்த மருத்துவர் Doctor K M Shahul Hameed Mansoor அவர்களுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் கடந்த இருபத்தி இரண்டு நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் முஸ்லிம் நடுத்தருவில் மீரா மருத்துவமனை நடத்தி வருபவர் மருத்துவர் சாகுல் ஹமீத் மன்சூர். இவர் பல வருடங்களாக இப்பகுதியில் மருத்துவமனை நடத்தி வருகிறார். இவர் கடந்த எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டு நான்கு நாட்கள் வீட்டிலேயே தனிமைப்படுத்திக் கொண்டார். அதன்பின் அவருக்கு சர்க்கரை நோய் மற்றும் மூச்சு திணறல் அதிகம் ஏற்பட்டதால் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மதுரை தனியார் மருத்துவமனையில் கடந்த இருபத்தி இரண்டு நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது உடல் அருப்புக்கோட்டை முஸ்லிம் ஜமாத்திற்கு கட்டுப்பட்டு அதற்கு கட்டுப்பட்ட மயானத்தில் கொரோனா விதிமுறையின்படி அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. மாணவ மாணவியர்களுக்கு பொதுவாக இலவச சிகிச்சை அளித்து வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.